ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் வெஜிடேரியன் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன், நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அதை நான் வந்து கால் கிலோ meal maker எடுத்திருக்கேன். சோயா சங்குன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மீல் மேக்கரை நம்ம கொட்டிக்கலாங்க. அதில் கொட்டி ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு தட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இன்றைக்கி வந்து கருவேப்பிலையை வச்சு உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம்னு தாது சத்துக்கள் நிறைய இருக்குது. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப பெரியவங்களாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் தூக்கி போட மாட்டாங்க. நீங்கள் எல்லா சமையலுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொரிச்சதுக்கப்புறமா
கையிலேயே நசுக்கி பவுடர் பண்ணாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணாலும் சரி, போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி இந்த சுடு தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு ரெண்டு டைம் பச்சை தண்ணியில் வடிகட்டினோமா அந்த சூடெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். சூடு குறைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா இறுக்கி தண்ணியெல்லாம் புழிஞ்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற மசால் வந்து உள்ள வரைக்கும் ஏறும், நம்ம சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு ஒரு கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சு நான் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போக வதங்கினதுக்கு அப்புறமா நான் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்து அதை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சிங்க. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டால் போதும். அதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு, அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா பச்சை வாசம் போக வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்து வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கறி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூளும் கறி மசாலும் நல்லா பச்சை வாசம் போக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்ட எல்லா மசாலும் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி புழிஞ்சு வச்சுருந்த மீல் மேக்கரை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மீல் மேக்கர் நல்லா வெந்து வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாம் மீல் மேக்கருக்குள்ளே இறங்கிருச்சு. ஆல்ரெடி நம்ம பொரித்து அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா கருவேப்பிலை, அதை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துறப்ப அவங்களால தூக்கி போட முடியாது கருவேப்பிலையை தனியாக எடுத்து. அதனால் இது இப்படி போடுறப்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலையில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். ஒரு ஸ்பூனுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து கொத்து கருவேப்பிலைக்கு ஈக்குவலாக இருக்குங்க, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம்.
அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பெப்பர் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பியூர் வெஜிடேரியன் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை விட அதிக சத்து இருக்குது. அதில் கொழுப்பு இருக்கும், இதில் கொழுப்பு கிடையாது. ப்ரோட்டீன் வந்து அதை விட எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த மாதிரி நிறைய சத்து வந்து இதில் இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பாருங்கள், சூப்பரான pure veg chicken pepper fry வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.